Hey guys, welcome to my channel. நான் ஆல்ரெடி ஒன் வீக் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இலங்கையில் மீண்டும் புதிய பைக்குகள் இறக்குமதி ஆகுது. அதாவது Bajaj Pulsar N one sixty model புதிய பிராண்ட் நியூ பைக்கில் இலங்கை முழுவதுமே இறக்குமதி ஆகுது. அவங்களோட கண்டாக்ட் நம்பர் எங்கே எடுக்கணும், ப்ரீ புக்கிங் எல்லாம் செய்யலாம்னு சொல்லி உங்களுக்கு நான் வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அதுபோலயே இன்றைக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மூன்றாம் தேதி Bajaj Pulsar N one sixty brand new பைக்குகள் இறக்குமதி செஞ்சிருக்கிறாங்க. அதை நீங்கள் இலங்கை முழுவதுமே நீங்கள் வாங்கலாம். அதை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னு சொன்னால் என்னுடைய சேனலில் ஜஸ்ட் ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி, ஒன் வீக் முன்னாடி போய் பாருங்கள். அந்த பைக்கை பற்றிய வீடியோ போட்டிருக்கேன். அதோட எங்கெல்லாம் நீங்கள் அதை நீங்கள் எடுக்கலாம், கண்டாக்ட் நம்பர் எல்லாமே போட்டிருக்கிறேன். வாங்க இப்போ இந்த காரை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ்க்கு இப்போ நாங்கள் போகலாம். கரெக்டாக இந்த கார் மாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிசான் சன்னி எக்ஸ் சலூன். இதுதான் இதோட கரெக்டான மாடல். இது இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு டூ தௌசண்ட் டூ மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு two thousand four first registration இந்த வெஹிக்கிள் செய்யப்பட்டது. இதோட இன்ஜின் சிசி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி அஞ்சூறு சிசி தான் இதோட engine C C. Thousand five hundred C C தான் இதோட இன்ஜின் சிசி. பெட்ரோலில் இயங்கக்கூடியது இந்த வாகனம். கலர் எது பார்த்தீங்கன்னு சொன்னால் நேவி ப்ளூ தான் இந்த காரோட கலர். இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தா அறுபத்தி ஓராயிரத்தி அஞ்சூறு கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. Sixty one thousand five hundred kilometres இப்போ வரையும் ஜெனூன் மைலேஜ் காட்டுது. ஓகே, அப்புறம் ஓட்டோ கியர் வசதி இருக்குது. ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள். புதிய இன்ஜின், இதுக்கு இன்ஜின் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய இன்ஜின் போட்டிருக்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் நான் ப்ரைஸ் சொன்ன பிறகு அந்த ஓனரோட நீங்கள் இதுக்கு கதைக்கலாம். அதோட பார்த்தீங்கன்னா டுவல் ஏர் பேக் இருக்குது மற்றும் ஏர் ஏர் கண்டிஷன் இருக்குது. Power mirror, power shutter, remote key வசதி இருக்குது. ஃபேப்ரிக் இன்டீரியர் உள்ள இருக்குது. அதோட எலோவில் இருக்குது. புதிய டயர்கள் போட்டுக்கிறாங்க. இப்போ வரையும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குது. நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாமே ஏ டு செட் கிளியர் டாக்குமெண்ட்ஸாக இருக்குது. இன்சூரன்ஸ், டேக்ஸ் புக்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியராக இருக்குது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இந்த நிசான் சன்னி இதுக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க சொன்னால் அவ்வளோ பெரிய ப்ரைஸ் இல்லை, கட்டாயம் ப்ரைஸ் குறைச்சி தருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வெஹிக்கிளுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் முப்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதுனாயிரம், thirty seven lakhs fifty thousand இந்த காருக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது உண்மையாகவே ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, இதுலேருந்து கட்டாயம் குறைச்சிருவாங்க. இப்படி ஒரு வெஹிக்கிள் தேடிக்கொண்டிருக்கிறீங்க, இந்த ப்ரைஸுக்கு ஓகேன்னு சொன்னால் கண்டாக்ட் நம்பர் கேளுங்க, நான் நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இன்னும் ப்ரைஸ் நீங்கள் குறைச்சி எடுக்கலாம். என்ன சொன்னால் நான் சொன்ன டீட்டெயில்ஸை விட அங்கே குறைகள் இருந்துன்னு சொன்னால் நேராக போய் பாருங்கள். பார்த்து அந்த குறைகளை நீங்கள் அவங்களுக்கு சொல்லி இந்த வெஹிக்கிளை நீங்கள் எடுக்க ட்ரை பண்ணலாம். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இது ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருமே சொல்கிறது இந்த வருஷம், அதாவது சாரி அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய வாகனம் இறக்குமதி ஆகுதுன்னு சொல்லி. எஸ், அடுத்த வருஷம் ரெண்டாம் மாதம் பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு மீண்டும் இலங்கையில் வாகனங்கள் இறக்குமதி ஆக போகுது. அதுக்காக இவ்வளோ பெரிய ப்ரைஸுக்கெல்லாம் இல்லை, ப்ரைஸ் எல்லாம் குறைச்சித்தான் விற்பனை விற்பனைக்கு வரப்போது. இந்த அரசாங்க மாற்றம் காரணமாக கடகடன்று புதிய புதிய அப்டேட்டுகள் வந்து கொண்டிருக்குது. அப்படி பார்க்கும்போது கட்டாயம் அடுத்த வருஷம் ரெண்டாம் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு நீங்கள் எதிர்பாருங்க, புதிய கார்கள், புதிய டொயாட்டோ கேடிஹெச் வாகனங்கள், புதிய மோட்டார் பைக்கெல்லாம் கட கட கடன்னு இறங்க போது அடுத்த வருஷம். பாவிச்ச வாகனங்கள் எடுக்க வெயிட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சம் தள்ள புதிய வாகனம் வந்துடும், அதை நீங்கள் எடுக்கலாம். ஓகே, வீடியோ பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற வாகனங்கள் சம்மந்தமான அப்டேட்டுகளை நான் கொடுத்து கொண்டிருக்கேன். கட்டாயம் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லான ஒரு சேனலாக இருக்கும்.